பிரித்தானியா முழுவதும் இன்று வெள்ளிக்கிழமை இரவு பெரும் வன்முறைகள் வெடிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் புதிய திட்டங்களை வகுத்துள்ளார். கட்விக் விமான நிலையம் ஊடாக பயணம் செய்ய இருக்கும் பயணிகளுக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. சைல்டு பெனிஃபிட் தொடர்பாக எச் எம் ஆர் சி முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஐந்து நாட்களில் ஆயிரத்தி எழுபத்தொரு பேர் படகுகள் மூலமாக பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியாவில் நாடு முழுவதும் இன்று வெள்ளிக்கிழமை இரவு பெரும் வன்முறைகளும் கலவரங்களும் வெடிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு இடங்களில் இந்த கலகங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தீவிர வலதுசாரி அமைப்புகள் இந்த ஏற்பாட்டை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், சவுத் போர்ட் பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இப்பொழுது நாடு முழுவதும் பரவலாக போலீசாருக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் கலகங்களும் வன்முறைகளும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. தலைநகர் லண்டன் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த வன்முறை சம்பவங்களின் போது பெருமளவிலான பொது சொத்துக்கள் நாசமாக்கப்படுகின்றன. போலீசார் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். எனவே இது போன்ற வன்முறைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனென்று சொன்னால், இந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக போலீசார் வந்து சரியான முறையில் நடந்து கொள்ளல என்று சொல்லியும், அரசாங்கம் பொதுமக்களை வந்து பாதுகாக்க தவறியுள்ளது என்று சொல்லி குற்றம் சாட்டியும், அதுபோக அளவுக்கு அதிகமான குடிபெயர்வாளர்கள் நாட்டுக்குள் வந்து சேர்வதாகவும் சட்டவிரோதமான முறையில் வந்து சேர்வதாகவும் இவர்கள் குற்றம் சாட்டி இப்பொழுது பிரித்தானியாவையும் பிரித்தானிய மக்களையும் பாதுகாப்பதற்காக தாங்கள் வீதிகளில் இறங்கியுள்ளதாக இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சார்பிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களுக்கு கடுமையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால், இன்று வெள்ளிக்கிழமை வந்து விசேட தொழுகையின் போது ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதோட வந்து இந்த வன்முறைகள் கலகங்களை ஏற்பாடு செய்கின்ற குழுவினர் வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து வேகமாக தகவல்களை பரிமாறிக்கொண்டு வரினும் அவர்களுடைய தகவல்களை வந்து ஒட்டு கேட்டதனுடைய அடிப்படையில் வந்து அவர்களுடைய முக்கிய இலக்காக மொஸ்குகள், அதாவது பள்ளிவாசல்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே பள்ளிவாசல்களை இலக்கு வைத்து அவர்கள் தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி இன்னமுமே எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்குது. அதனால வந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்குது.
அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைச்சல் ஃபராஜ் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். நாட்டிலே இடம்பெறுகின்ற வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு பிரதமர் தவறிவிட்டார் என்றும் அவற்றை கட்டுப்படுத்துகின்ற திறமை அவரிடம் இல்லை என்றும் நைச்சல் ஃபராஜ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இடம்பெற்ற வன்முறைகளின் போது பதினோரு வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். எனவே அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்களில் சிறுவர்கள் ஈடுபடுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பதினெட்டு வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் உண்மையிலேயே சிறுவர்கள் தாங்களாக முன்வந்து ஈடுபடுகின்றார்களா அல்லது யாராவது பின்னுக்கிருந்து அவர்களை தூண்டி விடுகிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே பதினோரு வயதுடைய சிறுவன் ஒருவன் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அதே நேரம் மான்செஸ்டர் நகரிலும் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றுள்ளது. ஒரு நாற்பது பேர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவை என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் மான்செஸ்டர் நகரில் இருக்கும் ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு முன்னால போய் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கணும். அந்த ஹோட்டலுக்கு உள்ள நுழையிறதுக்கு இவியல் முயற்சி செய்திருக்கணும். என்னென்னு சொன்னா அந்த ஹோட்டலுக்குள்ள வந்து குடிவரவாளர்கள் மைக்ரன்ஸ் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் தற்காலிகமாக. எனவே அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காகவோ அல்லது அவர்களை வெளியேற்றுவதன் நோக்கத்தோடையோ இவர்கள் அந்த ஹோட்டலுக்குள் நுழைய முயற்சி செய்த போது போலீசார் தடுத்து நிறுத்தி அவர்களிலே ஒருவரை கைது செய்திருக்கின்றனர். இன்று வெள்ளிக்கிழமை இரவு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் இடம்பெறலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக வரைபடம் ஒன்று வெளியாகியுள்ளது. இப்பொழுது நீங்கள் திரையிலே பார்க்கின்ற இந்தந்த இடங்களில் வன்முறைகள் வெடிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நிச்சயமாக இந்தந்த இடங்களில் வன்முறை வெடிக்கும் என்று சொல்லி சொல்லப்படல, இங்கெல்லாம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி இந்த வரைபடத்திலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்தந்த பகுதிகளில் வசிப்பவர்கள், வேலை செய்பவர்கள் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நாடு முழுவதும் இடம்பெற இருக்கும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்காக புதிய திட்டங்களை வகுத்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணியளவில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த உயர் போலீஸ் அதிகாரிகளை சந்தித்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நீண்ட நேரம் உரையாடியிருந்தார். இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டு பல்வேறு விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கின்றார். அவற்றினுடைய அடிப்படையிலே பாதுகாப்புகள் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளன. அதே வேளையில் புலனாய்வு நடவடிக்கைகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் நாடு முழுவதும் இருக்கும் அனைத்து போலீஸ் நிலையங்களும் அதிக விழிப்புடன் இருக்கும்படி பணிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குறிப்பிட்ட சில இயக்கங்கள், குறிப்பிட்ட சில அமைப்புகளினுடைய உறுப்பினர்களை தொடர்ந்து கண்காணிப்பதற்கும் அவர்களுடைய நடமாட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனவே குறிப்பிட்ட சில அமைப்புகள், அதாவது வன்முறைகளில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்ற குறிப்பிட்ட சில தீவிர வலதுசாரி அமைப்புகள் அவர்களுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கும் நேற்று பிரதமர் அலுவலகத்திலே முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன.
லண்டன் கட்விக் விமான நிலையம் ஊடாக பயணம் செய்ய இருக்கும் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கட்விக் விமான நிலையம் ஊடாக பயணம் செய்வதாக இருந்தால் அன்றைய நாள் மிகவும் பிஸியாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து இந்த வருடத்திலேயே அதிகூடின பிஸியான நாளாக ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக டிபார்ச்சர் பகுதியில், புறப்படுகை பகுதியில் வந்து மிகவும் நெருக்கடியான நிலைமை காணப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தால், கட்விக் விமான நிலையம் ஊடாக பயணம் செய்வதாக இருந்தால் முடிந்த அளவுக்கு நேரத்துக்கே விமான நிலையத்துக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் லண்டனிலே இடம்பெறும் விண்டர் ஒண்டர்லேண்டுக்கான டிக்கெட்டுகள் இப்பொழுது விற்பனையாக தொடங்கியுள்ளன. நேற்று முதலாம் திகதியிலிருந்து இவை விற்பனையாக ஆரம்பித்துள்ளன. எனவே இந்த வருடம் விண்டர் ஒண்டர்லேண்டுக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அழைத்துச் செல்கின்ற எண்ணம் இருந்தால் இப்பொழுதே நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். விண்டர் ஒண்டர்லேண்ட் டிக்கெட்ஸ் என்று சொல்லி தேடி நீங்கள் சொன்னால் அவர்களுடைய இணையதளம் வரும். இப்படி இருக்கும் அவர்களுடைய இணையதளம். எனவே அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய டிக்கெட்டுகளை வந்து பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த முறை வந்து விண்டர் ஒண்டர்லேண்டில் வந்து நிறைய வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். நிறைய தீம்ஸில் வந்து வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டுக்கான கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் பற்றிய செய்திகளும் விஷயங்களும் வந்து இப்பொழுதே வர ஆரம்பித்து விட்டன. இந்த முறை வந்து மொத்தம் ஆறு வாரங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் இருக்கும். நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்கின்ற கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்பட உள்ளன. எனவே இந்த காலப்பகுதியில் விண்டர் ஒண்டர்லேண்டும் இருக்கும். எனவே அதற்கான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் இப்பொழுதே அவர்களுடைய இணையதளத்தில் சென்று உங்களுடைய டிக்கெட்டுகளை பதிவு செய்து கொள்ள முடியும். பிரான்சிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் டீம் ஜிபி, அதாவது பிரித்தானிய அணி இதுவரை இருபத்தைந்து பதக்கங்களை குவித்துள்ளது. இதிலே ஒன்பது தங்க பதக்கங்கள், எட்டு வெள்ளி பதக்கங்கள், எட்டு வெண்கல பதக்கங்கள் என மொத்தமாக இருபத்தைந்து பதக்கங்களை இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரையான காலப்பகுதியில் குவித்திருக்கின்றார்கள். எனவே டீம் ஜிபி இப்பொழுது சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகளில் ஐந்தாவது இடத்தில் இருந்த பிரித்தானிய அணி இப்பொழுது முன்னேறி மூன்றாவது இடத்துக்கு சென்றிருக்கின்றது. முதலாவது இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சைனா இருக்கிறது பன்னிரண்டு தங்க பதக்கங்களுடன், இரண்டாவது இடத்திலே அமெரிக்கா இருக்கின்றது ஒன்பது தங்க பதக்கங்களுடன், மூன்றாவது இடத்திலே பிரித்தானியா இருக்கின்றது எட்டு தங்க பதக்கங்களுடன். எனவே பிரித்தானிய அணி டீம் ஜிபி இப்பொழுது ஒலிம்பிக் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வருகின்றார்கள். சைல்டு பெனிஃபிட் தொடர்பாக எச்எம்ஆர்சியிடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அது என்னென்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பதினாறு வயசு வந்துட்டு என்று சொன்னால் சைல்டு பெனிஃபிட்டை வந்து கட் பண்ணிடுவினம். ஆனால் ஒரு சில விதிவிலக்கான காரணங்களுக்காக, விதிவிலக்கான விஷயங்களுக்காக சைல்டு பெனிஃபிட் வந்து தொடர்ந்து தரப்படும். அது என்னென்று சொன்னால், தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்டாலோ அல்லது கல்வி தொழில் சார்ந்த பயிற்சிகளில் ஈடுபட்டாலோ உங்களுக்கு தொடர்ந்து இருபது வயசு வரைக்கும் பிள்ளைகளுக்கு சைல்டு பெனிஃபிட் கிடைக்கும். எனவே அதுக்கு வந்து நீங்கள் ஹெச்எம்ஆர்சிக்கு வந்து அறிவிக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து தொடர்ந்து படிக்கணுமா அல்லது கல்வி அல்லது வேலை சம்பந்தமான பயிற்சிகளில் ஈடுபடணுமான்றதை நீங்கள் ஹெச்எம்ஆர்சிக்கு அறிவிக்கணும். அதை எப்போ அறிவிக்கணும்னு சொன்னால் இந்த மாதம் முப்பத்தொராம் தேதிக்கு முதல், ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொராம் தேதிக்கு முதல் வந்து நீங்கள் அறிவிக்கணும். அதுக்கு வந்து நார்மலாக ஹெச்எம்ஆர்சிட்டேருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய இமெயிலை வந்து இன்பாக்ஸை வந்து மறக்காமல் செக் பண்ணி பார்க்கணும், ஏதாவது லெட்டர்ஸ் வந்திருக்கான்னு சொல்லி. அந்த லெட்டர்ஸுக்கு வந்து நீங்கள் உடனடியாக பதிலளிக்க முடியும். அந்த லெட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே லிங்க் எல்லாம் போட்டிருப்பீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் போயிட்டு நீங்கள் லாக்இன் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலை வந்து அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் நான்கு மில்லியன் பேரண்ட்ஸ் வந்து இந்த முறை வந்து ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொராம் தேதிகளில் வந்து அறிவிக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே சரியாக பார்த்தோம்னா ஒரு நாலு கிழமை தான் இருக்குது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பதினாறு வயசு வந்தால் கண்டிப்பாக வந்து ஹெச்எம்ஆர்சி கடிதம் போடும், இமெயில் அனுப்பும். ஒருவேளை ஹெச்எம்ஆர்சியிடமிருந்து இமெயில் வேற தவறு இருந்தால் நீங்களே தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கங்களை அவர்களுக்கு சொல்ல முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் பிறகு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொராம் தேதிக்கு பிறகு சைல்டு பெனிஃபிட்டை வந்து கட் பண்ணிடுவினம். எனவே அப்படியான ஒரு சுச்சுவேஷனை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பற்றின விவரங்களை முன்கூட்டியே அப்டேட் பண்ணுவது சிறந்தது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். இன்று வெள்ளிக்கிழமை இரவு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் வன்முறைகளும் கலவரங்களும் வெடிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே இரவு நேரங்களில் நீங்கள் வேலை முடிந்து வீடுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, அல்லது இரவு நேரத்தில் நீங்கள் எங்காவது வெளியிலே போறதாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அவதானமாக செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.